வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் செய்திகள் தொழில் வளர்ச்சியில் எஃகு துறை முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் கப்பல் போக்குவரத்து துறையில் ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு சா்பானந்த சோனாவால் கூறியுள்ளாா் தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் திமுக கூட்டணி கட்சிகளிடையே எவ்வித கருத்து வேறுபாடும் இல்லை என்று மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார் ஆசிய இளையோர் டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அங்கூர் பட்டாச்சார்ஜி தனிஷா கொட்டேச்சா இணை வெண்கலப் பதக்கம் வென்றது தொழில் வளர்ச்சியில் துறை முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் இது தொடர்பாக கனரக தொழில்துறை அமைச்சர் திரு குமாரசாமி எழுதியுள்ள கட்டுரையையும் பகிர்ந்துள்ளார் துறையின் வளர்ச்சிக்கான திட்டங்களை செயல்படுத்தியதன் மூலம் இந்தியா இந்த துறையில் சர்வதேச அளவில் முன்னணியில் உள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார் பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி தூய எரிசக்தி கட்டமைப்பு வசதிகள் மேம்பாடு போன்ற பணிகளின் முதுகெலும்பாக எஃகு திகழ்கிறது என்று திரு நரேந்திர மோடி கூறியுள்ளாா் மாநிலங்களின் கூட்டுறவுத்துறை அமைச்சர்கள் பங்கேற்ற மாநாடு மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தலைமையில் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது நாடு முழுவதும் இரண்டு லட்சம் பன்னோக்கு தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களை ஏற்படுத்துவது குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கூட்டுறவுத்துறையின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட்டதாக அவர் மேலும் கூறுகிறார் கப்பல் போக்குவரத்து துறையில் ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு சர்பானந்த சோனுவால் கூறியுள்ளார் இன்று சென்னையில் கப்பல் போக்குவரத்து தொடர்பான ஆசியான் இந்தியா பேச்சுக்களில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார் துறைமுக கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார் இந்த துறையில் தனியார் பங்களிப்புக்கு ஊக்கம் அளிக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார் அரசின் திட்டங்களை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதில் தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் பொது நிர்வாகம் தொடர்பான கருத்தரங்கில் கலந்து கொண்டு அவர் பேசினார் மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் டிஜிட்டல் தொழில்நுட்ப பயன்பாட்டிற்கு ஊக்கமளித்து வருவதாக அவர் கூறினார் இதன் காரணமாக அரசின் சேவைகள் உடனுக்குடன் மக்களை சென்றடைவது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார் ஆயுஷ்மான் பாரத் மற்றும் பிரதமரின் வீட்டு வசதி திட்டங்களை செயல்படுத்துவதில் டிஜிட்டல் தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகித்து வருவதாக அவர் தெரிவித்தார் சர்வதேச அரங்கில் இந்தியாவின் நன்மதிப்பு அதிகரித்துள்ளதாகவும் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறினார் தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் இன்று திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் செயல்படாததன் காரணமாக காவல் நிலைய மரணங்கள் ஏற்படுவதாக டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார் தன் வசம் வைத்திருக்கிற அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக செயல்படாததன் விளைவு இன்றைக்கு காவல்துறையில லாக் அப் மரணத்துல வந்து நின்று கொண்டிருக்கிறது காவல் நிலையத்துக்கு போறதுக்கே இன்னைக்கு மக்களுக்கு பயமாக இருக்கிறது இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திருத்தணி பக்கத்துல ஒரு கர்ப்பிணி பெண் சகோதரி கம்ப்ளைண்ட் கொடுக்க போன சகோதரி தாக்கப்பட்ட சம்பவத்தை நாம பார்த்தோம் இப்ப காவல் நிலையத்துக்கே மக்கள் போவதற்கு ஒரு பயமான சூழ்நிலையை உருவாக்கிறார் நாம காவல் நிலையம் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு உயிரோட வருவோமா முடியாதா என்ற சூழ்நிலையை இன்றைக்கு தமிழக காவல்துறை இருக்கிறது தமிழக காவல்துறையினுடைய அமைச்சராக இருப்பவர் திரு ஸ்டாலின் அவர்கள் செயல்படாத ஒரு அமைச்சராக இருப்பதன் விளைவு இன்றைக்கு மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் கூட்டணிக்காக தமிழக மக்களின் நலனில் அக்கறையின்றி செயல்படுவதாகவும் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டினார் காலையிலேயே வந்து எட்டு மணிக்கு ஒரு அஜெண்டாவை இருப்பாங்க அந்த அஜெண்டாவை திருமாவளவன் ஆரம்பிப்பார் அதையே செல்வ பிறந்த வழிமொழிவார் அதையே மதியத்துக்கு மேல கம்யூனிஸ்ட் பேசுவாங்க சாயந்தரம் அவங்களுக்கு வந்து அறிவாலயம் அதுக்கு பதில் சொல்லணும் அந்த அறிவாலயத்துல இருந்து இன்னும் அஜெண்டா வரல அவங்க கை அதனால வயல்ல எல்லாம் பிளாஸ்டிக் போட்டு உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு எப்போ அஜெண்டா வரும்னா பாரதிய ஜனதா கட்சி பத்தியோ அல்லது எங்களை பத்தியோ ஏதாவது பேசுறதுக்கான அந்த அஜெண்டா வந்தா காலையில எட்டு மணிக்கு தயாரா ஆனா தமிழ்நாட்டுல ஒரு கொலை நடக்கிறது அல்லது ஒரு கொள்ளை நடக்கிறது அல்லது பட்டியல மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அல்லது ஒரு சகோதரன் லாக் அப்ல இறந்து போயிருக்கிறார் அஜித் என்ற பத்தி எல்லாம் அவர்களுக்கு கவலை கிடையாது அவர்கள் வந்து கூட்டணிக்காக தமிழக மக்களினுடைய நலனை அடகு வைத்து விட்டு இருக்கிறார்கள் திமுக கூட்டணியில் எவ்வித கருத்து வேறுபாடும் இல்லை என்று மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார் திருவாரூர் காட்டூர் பகுதியில் திமுக தேர்தல் முகவர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்று திரு கே என் நேரு நம்பிக்கை தெரிவித்தார் நீங்கள் செய்தி அறிக்கை மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுதன் காலம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் கூறியுள்ளார் இன்று சென்னையில் சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு அவர் பேசினார் தமிழகத்தில் அமைதி நிலவுவதன் காரணமாக தொழில் வளர்ச்சி அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார் அனைத்து தரப்பு மக்களும் அமைதியாக வாழும் மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார் போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் முதலமைச்சர் இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தினார் தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் இருபத்தி நான்குக்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் நிகழ்ந்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நைனார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் இதன் காரணமாக தமிழக காவல்துறை முதல்வரின் கட்டுப்பாட்டில் இல்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த அஜித்குமார் காவல் நிலையத்தில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக ஒன்பது கேள்விகளையும் திரு நைனார் நாகேந்திரன் எழுப்பியுள்ளாா் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் இளைஞர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியளிப்பதாக உள்ளது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திரு தொல் திருமாவளவன் கூறியுள்ளார் மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசியவர் அவர் இதுபோன்ற சம்பவங்களைத் தடுப்பதற்கு உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை காவல்துறையினருக்கு மாநில அரசு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டாா் விவசாயிகள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்படுவதாக தேமுதிக பொதுச்செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார் இன்று கிருஷ்ணகிரியில் மா விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க வலியுறுத்தி தேமுதிக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் விவசாயிகளுக்கு உரிய கொள்முதல் விலையும் பாதிப்புக்கு ஏற்ப நிவாரண உதவிகளையும் திமுக அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குறை காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஒகேனக்கலில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது இன்று மாலை நிலவரப்படி தண்ணீர் வரத்து வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து மீண்டும் அதிகரித்துள்ளது இன்று மாலை ஐந்து மணி நிலவரப்படி வினாடிக்கு சுமார் ஐம்பதாயிரம் கனடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி வினாடிக்கு நாற்பத்தி மூன்றாயிரம் கனஅடியாக இருந்த தண்ணீர் வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது இதனிடையே மத்திய நீராணைய அதிகாரிகள் நாளை பிற்பகலுக்குள் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு சுமார் ஐம்பத்தி ஐந்தாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரிக்கக்கூடும் என்று தெரிவித்துள்ளனர் இதனிடையே ஒகேனக்கல் அருவிகளில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளிக்கவும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது பாதுகாப்பு பணிகளில் காவல்துறையினர் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஊர்காவல் படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் தர்மபுரியில் இருந்து மா தண்டபாணி மாவட்ட செய்திகள் சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே நீர்நிலைகளின் மீன் குஞ்சுகளை இருப்பு செய்தல் திட்டத்தை மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் இன்று தொடங்கி வைத்தார் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பழங்குடியினருக்கான மின்னணு குடும்ப அட்டைகளை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று வழங்கினார் அரியலூர் மாவட்டத்தில் ரத்த தானத்தின் அவசியத்தை வலியுறுத்தும் விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது சென்னை மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் மேயர் திருமதி பிரியா தலைமையில் இன்று நடைபெற்றது நெல்லையப்பர் அம்மன் திருக்கோவில் தேர் திருவிழா வரும் எட்டாம் தேதி நடைபெறவுள்ளதையொட்டி அன்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது உள்ளது இதனை ஈடு செய்யும் வகையில் தேதி வேலி நாளாக இருக்கும் என்று ஆட்சியர் திரு சுகுமார் கூறியுள்ளார் விளையாட்டுச் செய்திகள் ஆசிய இளையோர் டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அங்குர் பட்டாச்சார்ஜி தனிஷா குட்டேச்சா இணை வெண்கலப் பதக்கம் வென்றது தாஷ்கேண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்த இணை இப்பதக்கத்தை கைப்பற்றியது மகளிர் ஒற்றையர் பிரிவில் திவ்யான்ஜி பவுமிக் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் இந்தியா இங்கிலாந்து இடையேயான இரண்டாவது இளையோர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நார்தம்ப்டனில் தற்போது நடைபெற்று வருகிறது இதில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பந்து வீச தீர்மானித்ததை அடுத்து பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன்வரை நாற்பத்தொரு ஒவரில் ஐந்து விக்கெட் இணைப்பிற்கு இருநூற்று எடுத்துள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் தொழில் வளர்ச்சியில் எஃகுத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் கப்பல் போக்குவரத்து துறையில் ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு சா்பானந்த சோனோவால் கூறியுள்ளாா் தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் திமுக கூட்டணி கட்சிகளிடையே எவ்வித கருத்து வேறுபாடும் இல்லை என்று மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார் ஆசிய இளையோர் டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அங்குர் பட்டாச்சார்ஜி தனிஷா கொட்டிச்சா இணை வெண்கலப் பதக்கம் வென்றது